தூத்துக்குடி சிப்காட் பகுதியில் வின் பாஸ்ட் மின்சார கார் தயாரிப்பு நிறுவனத்திற்கு அடிக்கல் நாட்டு பணிகளை தொடங்கி வைத்த தமிழக முதல்வர் மு க ஸ்டாலினுக்கு தூத்துக்குடி மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி தலைமையில் நடைபெற்ற மாமன்ற கூட்டத்தில் நன்றி தெரிவித்து தீர்மானம். மாநகராட்சி கூட்டத்தில் காங்கிரஸ் மாமன்ற உறுப்பினர்கள் கருப்பு சட்டை அணிந்து வெளிநடப்பு போராட்டத்தால் பரபரப்பு. தூத்துக்குடி மாநகராட்சி கூட்டம் மேயர் ஜெகன் பெரியசாமி தலைமையில் கூட்டரங்கில் இன்று நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு மாநகராட்சி ஆணையர் மதுபாலன், துணை மேயர் ஜெனிட்டா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த கூட்டத்தில் சுகாதார குழு தலைவர் சுரேஷ்குமார், மண்டல தலைவர்கள் வழக்கறிஞர் பாலகுருசாமி, கலைச்செல்வி தியாகராஜன், அன்னலட்சுமி, கோட்டுராஜா, நிர்மல், மாநகராட்சி பொறியாளர் பாஸ்கரன், செயற்பொறியாளர் சரவணன், மண்டல ஆணையர்கள் சேகர், சந்திரமோகன், தனசிங், பிரின்ஸ், திமுக மாவட்ட உறுப்பினர்கள் ராமகிருஷ்ணன், கீதா முருகேசன், முத்துவேல், மெடின்டா டேனியல், ரெக்சிலீன், பவானி, அதிமுக மாமன்ற எதிர்க்கட்சி கொறடா வழக்கறிஞர் மந்திரமூர்த்தி, வீரபாகு, வெற்றிவேல், காங்கிரஸ் கட்சி மாமன்ற உறுப்பினர் சந்திரபோஸ், எடிட்டா, திமுக, அதிமுக, காங்கிரஸ் உள்ளிட்ட மாமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். இந்த கூட்டம் தொடங்கியவுடன் அதிமுக மாமன்ற உறுப்பினர் மந்திரமூர்த்தி, தூத்துக்குடியில் உள்ள ஸ்டெர்லைட் ஆலை வழக்கு உச்ச நீதிமன்றத்தில் நடந்து வருவதால் மாமன்றம் சார்பாக ஸ்டெர்லைட் ஆலைக்கு எதிராக தீர்மானம் நிறைவேற்ற வேண்டும் என கோரிக்கை விடுத்தார். இதற்கு பதிலளித்த மேயர் ஜெகன் பெரியசாமி, தமிழக அரசின் நிலைப்பாடுதான் மாநகராட்சி நிலைப்பாடு என்ற அவர், தமிழக அரசு மாநகராட்சிக்கு எதிராக உச்ச நீதிமன்றத்தில் வாதாடி வருகின்றது என தெரிவித்தார்.
வதந்தி வந்து தூத்துக்குடி மாநகர மக்கள் மத்தியில் இருக்கு. அதை வந்து நீங்கள் மாநகர மேயருங்கிற அடிப்படையில் மீண்டும் இந்த ஸ்டெர்லைட் ஆலை தூத்துக்குடி மண்ணில் வராதுங்கிறதுக்கு ஒரு அவசர தீர்மானம். ஏன்னா உச்சநீதிமன்றத்தில் அந்த வழக்கு நடைபெற்றுக்கிட்டு இருக்கு. அங்கே வந்து நம்ம இன்னும் தூத்துக்குடி மாநகர மக்கள் அந்த ஸ்டெர்லைட் ஆலைக்கு எதிராக தான் இருக்காங்கிற ஒரு அவசர தீர்மானத்தை நிறைவேற்றி நீங்கள் வந்து இன்னும் தூத்துக்குடி மாநகர மக்களோட அச்சத்தை போக்கி இந்த ஸ்டெர்லைட் ஆலை தூத்துக்குடி மாநகர மண்ணில் வராதுங்கிறத நீங்கள் ஏற்படுத்தி தரணுங்கிறத நாங்கள் அதிமுக சார்பாக வலியுறுத்தி கேட்டுக்கிறோம். வணக்கத்துக்குரிய மேயர் மற்றும் ஆணையாளர் அவர்களே.
தமிழ்நாடு அரசாங்கம் வந்து சுப்ரீம் கோர்ட்டில் நேற்று வரைக்கும், போன வாரம் வரைக்கும் ஆலை வராது என்று தான் முயற்சி செய்து எல்லா வேலையும் நடந்துகிட்டு இருக்கு. தமிழ்நாடு அரசு முடிவு எங்கே இருக்கோ அதே தான் மாநகராட்சி போவோம். 2 வாரத்துக்கு முன்ன கூட்டத்திலே உங்களுக்கு தெரிவிச்சிருக்கேன், வராது. தமிழக அரசு முடிவுப்படி ஆணைய ஸ்டெர்லைட் ஆலைக்கு எதிர்ப்பு தான் வராதுன்னு தெரிவிச்சுக்கிறேன். உறுப்பினர் திருப்பியும் இந்த கேள்வியை கேட்டிருக்காரு, ஏன் என்று தெரியல.
இதனைத் தொடர்ந்து காங்கிரஸ் மாமன்ற உறுப்பினர் சந்திரபோஸ் பேசுகையில், மாநகராட்சி தற்காலிக ஊழியர் மைக்கை சரி செய்து கொடுத்தார். தொடர்ந்து அவர் பேசும்பொழுது, கடந்த நவம்பர் மாதம் தூத்துக்குடி மாவட்டத்தில் மழை வெள்ளத்தால் கடுமையாக பாதிக்கப்பட்டது. இந்த மழை வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டதற்கு மத்திய அரசு எந்த ஒரு நிவாரண நிதி உதவி வழங்கவில்லை. ஆகையினால் தூத்துக்குடிக்கு வருகை தரும் பிரதமரை கண்டித்து தாங்கள் மாமன்ற உறுப்பினர்கள் கருப்பு சட்டை அணிந்து வெளிநடப்பு போராட்டம் செய்வதாக தெரிவித்தார்.
அப்பொழுது மேயர் ஜெகன் பெரியசாமி பேசுகையில், மத்திய அரசு நிதி கொடுத்தாலும் கொடுக்காவிட்டாலும் தமிழக அரசு மக்களுக்கு தொடர்ந்து நிவாரண உதவிகளை வழங்கி வருகின்றது என அவர் தெரிவித்தார். பின்னர் காங்கிரஸ் மாவட்ட உறுப்பினர்கள் வெளிநடப்பு செய்தனர்.
மேயர் அவர்களே, நாளைக்கு தூத்துக்குடிக்கு பிரதமர் நரேந்திர மோடி வருவதாக தெரிகிறது. அதே நேரத்தில் தமிழ்நாட்டில் சென்னையில் நடந்த வெள்ளத்துக்கும் அவங்க நிதி ஒதுக்கலை. தூத்துக்குடி மாநகர், தூத்துக்குடி மாவட்டம் முழுவதுமே வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டு பல்லாயிரக்கணக்கான கோடி நஷ்டஈடு ஏற்பட்டிருக்கு, உயிர் சேதமும் ஏற்பட்டிருக்கு. நமது மாநகரத்திலே மிகவும் மோசமான நிலை உள்ளது. ஆனால் தமிழக அரசும் தாங்களும் அமைச்சர்களும் எம்பிகளும் மிகவும் போராடி வெள்ளத்தை நம்ம வடித்து விட்டோம். ஆனால் வெள்ள நிவாரணம் வழங்கவில்லை. இன்றைக்கு வியாபாரிகள் மிகவும் கஷ்டப்படுறாங்க, எல்லாத்துக்கும் நஷ்டம் ஏற்பட்டிருக்கு. ஆனால் நரேந்திர மோடி இதுவரைக்கும் ஒரு பைசா கூட நம்ம நகருக்கு ஒதுக்கவில்லை. நாளை வரும் அவர் ஒதுக்குவாரா என்றும் தெரியவில்லை. எனவே அவர் வருகையை எதிர்த்து காங்கிரஸ் கட்சி சார்பாக நாங்கள் வெளிநடப்பு செய்கிறோம்.
இதனைத் தொடர்ந்து அதிமுக மாமன்ற உறுப்பினர் வீரபாகு பேசுகையில், மாமன்ற அவசர கூட்டத்திற்கு எத்தனை நாட்களுக்கு முன்பு அழைப்பு கொடுக்க வேண்டும் என்ற அவர், மேலும் தெருவிளக்குகள் முறையாக எரியவில்லை எனவும் குற்றம் சாட்டினார். அப்பொழுது திமுக மாமன்ற உறுப்பினர்கள் சுரேஷ்குமார், ராமகிருஷ்ணன் ஆகியோர் எதிர்ப்பு தெரிவித்து கூச்சலிட்டதால் கூட்டத்தில் சிறிது நேரம் சலசலப்பு ஏற்பட்டது.
முக்கியம்ல.
மட்டும் இல்லை.
எல்லாரும் பேசுறது.
இருங்க, இருங்க.
ஆமா, என்ன அவரு சுப்ரீம் கோர்ட் போன பிறகு ஸ்டெர்லைட் பிரச்சனை பேசுறாரு.
மாட்டேங்கிறாங்க. புதுசா வந்து ஒரு கேள்வியை மட்டும் கேட்கலாம்.
நீங்க அஜெண்டா பத்தி பேசுறீங்க. அந்த மாமன்றத்துல ஸ்டெர்லைட் திறந்துட போறாங்களா, முழுங்க போறாங்களா?
உங்க வார்டு பிரச்சனையே நீங்க இது வரைக்கும் பேச மாட்டேங்கிறீங்க.
என்னையா பேசிட்டு ரெண்டு பேரும் ஆளாளுக்கு?
வார்டுக்குள்ள என்னென்ன குறை இருக்குன்னு ஏதாவது கேட்கிறோம், இது வரைக்கும் ஒண்ணுமே கேட்க மாட்டேங்கிறீங்க.
அஜெண்டா வேண்டாம். வார்டு பிரச்சனை பத்தி பேசவே மாட்டீங்க.
சும்மா ஏதோ படம் காட்டுது வைக்கிறது.
ராமகிருஷ்ணா, ராமகிருஷ்ணா, ரெண்டு பேரும் உட்காருங்க, நான் சொல்றேன்.
ரெண்டு பேருமே ரெண்டு பேருமே திட்டுக்கு பேசாதீங்க.
உட்காருங்க, நான் சொல்றேன். உங்களுக்கு நீங்க ஏற்கனவே எதிர்கட்சியில கொறடா இருந்திருக்கீங்க.
இருக்கீங்க. சபையை கரெக்டா கொண்டு போயிட்டு இருக்கும்போது ஏன் குறுக்கிட்டு
இல்ல, நான் அதை தான் சொல்றேன். உங்களுக்கு திருப்தி தானே? நான் சொல்ற திருப்தி தானே?
நீங்க சொல்றது திருப்திதான். ஆனா 7 நாட்கள்
நீங்க அவன் திருப்தியான வரைக்கும் சொல்லிக்கிட்டே இருங்க, அவன் திருப்தி மறுபடியும் கேட்டுக்கிட்டே இருப்பாங்க.
வரப்போறோம்.
உங்களுக்கு ஏற்கனவே மாமன்ற உறுப்பினருக்கு ஆல்ரெடி தெரியும். 5 நாள் 7 நாள் ஏற்கனவே இங்க பிஎம் ப்ரோக்ராமு, சிஎம் ப்ரோக்ராமு அதெல்லாம் இருக்கச்சுல வந்து உங்களுக்கு வந்து நம்ம அலுவலக பணியாளர் வந்து கொண்டு சேர்க்க லேட்டாக இருக்கும். என்னைக்கு டேட் அனௌன்ஸ் பண்றோமோ நம்மளோட ப்ரெஸ் குரூப்பும் ரிலீஸையும் கரெக்டாக இருக்கும். உறுப்பினர் வர்றதை டேட்டா எடுத்துக்க வேண்டாம், எல்லாத்துக்கும் கரெக்டாக கிடைச்சிருக்கு.
இல்ல, இனி வரும் காலங்களே இதை வந்து கொஞ்சம் திருத்திக்கணுங்கிறதுக்காக
உங்களுக்கு வேணா முதல்ல கொடுத்து டைமோட டைம் நானே சொல்லிடுறேன். ஏடிஎம்கே உறுப்பினர் மட்டும் சரி.
அடுத்ததான்
இல்ல, 60 உறுப்பினருக்கு இந்த டவுட் வரல, உங்களுக்கு மட்டும் வந்திருக்கேன்.
அந்த 60
மாநகராட்சியில இருந்த அந்த என்ன இருக்கோ அதோட தாக்கல் பண்ணிருக்கோம்.
அது நேரர்களே, கும்மியார் காலனி பகுதியில் வந்து 10 தெருவிளக்கு மீட்டர் எக்ஸ்எல் ஏற்கனவே இருந்ததை நம்ம ஆட்கள் கலந்துட்டாங்க.
அதை பத்தி 2 வருஷமா நான் சொல்லிட்டு இருக்கேன். திருப்பி 5 மட்டும்
இல்லை, உங்களுக்கு நான் ஏற்கனவே 2887 லைட்டு தான் போட்டோம். மார்ச் 4 3 வருஷம் வரப்போகுது. அன்னைக்கு போட்ட லைட்டில் இபியில் வந்து இன்னும் 50 கிலோமீட்டர் கண்டக்டர் போட வேண்டியிருக்கு. இந்த வெள்ளம் வந்தது வந்து பெரிய பாதிப்பு. கிட்டத்தட்ட அவங்களுக்கு நிறைய போஸ்ட் அரிக்குது. அந்த வேலை பார்க்கறதுனால இதை பார்க்கல. இப்போ 1700 லைட்டு தான் எங்களால் போட முடிஞ்சிருக்கு. அதையுமே அது இது வந்து பழைய வேலை, எலெக்ஷனுக்கு நடந்தது வேகமாக விரட்டி கொண்டு போயிட்டு இருக்கேன்.
இதற்கு மேயர் ஜெகன் பெரியசாமி பதில் கூறுகையில், நீங்கள் கூட்டத்தில் மட்டும் பேசினால் போதாது, என்னென்ன குறைகள் இருப்பது என்பது குறித்து நீங்கள் ஆணையர் மற்றும் மாநகராட்சி அதிகாரிகளிடம் புகார் தெரிவித்தால் உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படும் என அவர் தெரிவித்தார். தொடர்ந்து இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் மாமன்ற உறுப்பினர் மும்தாஜ் பேசுகையில், மீனாகானா தெரு, தெற்கு புது தெரு உள்ளிட்ட தெருச்சாலைகள் உடைந்து உள்ளது. ஆகையினால் புதிய சாலைகளை போடும் பணியை விரைவில் துவங்க வேண்டும் என அவர் கேட்டுக்கொண்டார். மேலும் புதிய பைப் லைனில் முறையாக தண்ணீர் வரவில்லை எனவும் குற்றம் சாட்டினார்.
ஆணையாளர் அவர்களுக்கும் துணை மேயர் அவர்களுக்கும் மாநகராட்சி அதிகாரிகளுக்கும் மாநகராட்சி பணியாளர்களுக்கும் மாமன்ற உறுப்பினர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் என்னுடைய காலை வணக்கம். தூத்துக்குடி மாநகருக்கும் மாமன்ற சபைக்கும் சேவையாற்ற வந்துள்ள மதிப்பிற்குரிய ஆணையாளர் அவர்களை வருக என வரவேற்கிறேன். எனது 38வது வார்டுக்கு உட்பட்ட கௌரிசங்கர் ஹோட்டலுக்கு அருகில் குடிநீர் வால்வு அமைக்கப்பட்டுள்ளது. அதற்குரிய வால்வு பிட்டு இன்னும் கட்டப்படவில்லை. வால்வு கீ வைத்து திறப்பதற்கு இடைஞ்சல் ஏற்படுகிறது. அதனால் வால்வு பிட்டு கட்டித்தருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
தொடர்ந்து நடைபெற்ற மாநகராட்சி கூட்டத்தில் தூத்துக்குடியில் தொழில் வளம் பெருக வேண்டும் என்ற வகையில் தூத்துக்குடி சிப்காட் வளாகத்தில் வின்பாஸ்ட் நிறுவனம் சார்பில் மின்சார கார் உற்பத்தி தயாரிக்கும் தொழிற்சாலை சுமார் 16 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் துவங்கப்பட உள்ளது. அந்த வகையில் தமிழக முதல்வர் நேரடியாக தூத்துக்குடிக்கு வருகை தந்து மின்சார கார் உற்பத்தி தொழிற்சாலை அமைக்கும் பணிகளை தொடங்கி வைத்தார். இதற்கும் இதைத் தொடர்ந்து நடைபெற்ற நலம் திட்டம் வழங்கும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் தூத்துக்குடி மாநகராட்சி பகுதியில் வர்த்தக மையம் அமைக்கப்படும் என அறிவித்தார். இதற்கு தூத்துக்குடி மாநகராட்சி கூட்டத்தில் நன்றி தெரிவித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மேலும் தூத்துக்குடி மாநகராட்சி பகுதியில் இதுவரை 1500 புதிய சாலைகள் அமைக்கப்பட்டுள்ளது எனவும், மேலும் வருகின்ற 5ஆம் தேதி ஒரே நாளில் 500 சாலைகள் அமைக்கும் சாதனை முயற்சி மேற்கொள்ளப்பட உள்ளது என இந்த கூட்டத்தில் பேசிய மேயர் ஜெகன் பெரியசாமி தெரிவித்தார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.